மந்திரியார்.
உங்கள் சிறிய தந்தை விதுரன் வந்திருக்கின்றார்.
ஓ, நான் எப்போ சொன்னேங்க சிறிய தந்தை வாங்கிட்டேன்?
எங்களுக்கு தெரிந்தது அதுதானே.
ஏய், எங்க சித்தப்பா வந்துக்கிறாரா?
ஆஹா.
ஏய், அவனால ஒரு காரியம் ஆக வேண்டி இருக்குது.
இன்று காரியமாக வேண்டும் என்றால் நாளை நடப்பாக.
ஏய், இன்னைக்கு காரியம்னா நேத்தே நட போறோம், அப்பதான் இன்னைக்கு காரியம்.
ஓ, காரியமாக வேண்டும், காரியமாக வேண்டும்.
உன் மணில மாட்டு
ஏய், வந்துட்டாரா?
வந்து விட்டார்.
உக்காந்துக்கிறானா பாரு அவன்.
இல்லை, நின்று கொண்டிருக்கின்றார்.
உக்கார சொல்லு, உக்கார சொல்லு போ.
உட்கார வைக்கட்டுமா? ஐயா, அரசே, அரசே.
டேய், நான் அமரக்கூடிய சிம்மாசனத்தை விட தாழ்ந்த சிம்மாசனமா கூட அவருக்கு.
ஓஹோ, ஓ, நீங்கள் உட்கார 32 படி சிம்மாசனத்தின் அருகே கீழே உங்கள் அமர்வதை விடவே தாழ்ந்த படி சிம்மாசனம், 1.5 அடி தாழ்ந்த சிம்மாசனம்.
ஆமா, ஆ ஆ, தாழ்ந்த சிம்மாசனமா அவன் குடுறான் அவனுக்கு. போடா குடுறான் அவனுக்கு.
ஐயா சுவாமி, இது அருகாமையில் நீங்கள் அமர வேண்டும்.
தோழா, என்ன இருக்கா? ஆமா, சிம்மாசனம் கொடுத்துடலாம்.
இல்லை, கொடுத்திருக்கின்றார்.
அமருகிறேன்.
அங்கே அமரப்படாது. துரியோதனன் அரசனா இருக்குமே துரியோதன் அமர்வதை விடவே அதன் அருகாமையில்
ஆமாம், அவர் அமரக்கூடிய சிம்மாசனத்தை விட
விடவே தாழ்ந்த சிம்மாசனம், 3 அடி தாழ்ந்த சிம்மாசனம் அமர சொல்லுங்க சுவாமி.
தோழா அண்டார் பிள்ளை அப்படி சொல்ல மாட்டான். அவன் சொல்றானா நீ சொல்றிய ஒன்றும் அர்த்தம் எனக்கு புரியல.
சுவாமி, அரசை சொன்னதை நான் சொன்னேன், வேற எதுவும் கிடையாது.
அவர் சொன்னார் வருது இல்லையே தோழா.
ஆஹா,
இந்த பெரிய மனிதனுக்கு உயர்ந்தது என்ன, தாழ்ந்தது என்ன?
ஆமா,
எம்மதமும் சம்மதம் அமர்கிறேன். வாங்க.
ஏய்,
அமர வைத்து விட்டோம்.
உட்காந்துட்டானா? அதான் அவனுக்கு எங்க ஆச்சு? எதை கொடுத்தாலும் உட்காந்துருவான் அவன்.
ஆமா,
அவர்தான் எப்போ எப்போ உன் பாதத்துல, ஆ எப்பா உன் பாதத்தை துரியோதன துரியோதன வணக்கம்.
நீட்டு சொல்லு, அப்பதான் எனக்கு காது கேட்கும். சொல்றேன். நாங்களே
ஏங்க நாங்க நம்மள ஒரு பெரிய மனுஷன் நான் மதிக்க மாட்டோம்.
நாங்கள் அப்படி சொல்லுவான்.
ஆ ஆ ஆமா.
அது ஏழை கேட்டார் இவருடைய மகளாகப்பட்டவன் பாதம் அணிந்து பார்த்தியா எவ்வளவு ஒரு டைட்டு.
ஆ எவ்வளோ டைட்டு.
இது மேல உன்னை கண்டுபிடிக்க முடியாது.
ஆ இதெல்லாம் பிடிக்க முடியாது. இதுக்கு மேல அவ்வளோ அவர் பேரை பிடிக்க முடியாது. ஏங்க என்னங்க உன் மருமவன் இப்படி உன்னை பாதம் பண்ணிடுறாரு? ஆ
உள்ளடா
ஆ புள்ள ஆ மறந்துட்டுங்க.
பார்க்கலாம் வா உட்காரு நீ.
ஆ
உன் மதி கூறாமே போய்விடாதே. நீ மகளாக பாஜாராக.
துரியோதனா, உன்னுடைய வார்த்தையை சேர்த்துபடியால் உன் எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதே போல் நல்லபடியாக செய்கிறேன்.
எப்போ? ஆ ஆ ஆ ஆ யாரு? ஏய் ஆப்ல காட்டுப்புனா இவர் சொல்லி
ரிட்டையர்மெண்ட் ஆகிவிட்டு. ஏய் மந்திரி மந்திரி.
நான் சொல்றதாண்டா எல்லாம் என்ன அரசவை இவர் சொல்லி நம்ம வாழணுமா?
ஆ ஆமாங்கோ. ஆ ஆ
இவர் சொன்னதுனால இப்ப நாங்க வாழ்ந்துட போறோமா?
வாழ்ந்துட போறோமா?
அப்படி இருந்தாலும் பாரு, எங்க அப்பா என்கிட்ட பேச மாட்டேன்.
ஆ
எங்க அப்பா பாரு, ஒரு பெத்த புள்ள
டேய் சொல்றா.
ஆ
இன்னும் தெருவில் போறல கூப்பிடுற கூப்பிடுறான்.
டேய் பெத்தவன் எப்படி இருப்பான்?
ஆ ஆமாங்க.
அப்பா சொல்லி தானே மகன் போறோம்.
அப்போ
ஆமா.
அதே போல சொல்லு.
ஆ
எப்பா உனக்கு நான் கூட்ட காரணம்.
இரு துரியோதனா, சிறிய தந்தை விதுர மன்னன்
ஆ ஆமா, ஆ
ம்
எதற்காக கொடுத்தாய் சொல்லு.
அந்த காரணம் தானா சொல்றவா? சிறிய தந்தை மிகுதிர சிறிய தந்தை விதுரன் என்றால் போட்டி சகுனி ஏன் மாமா சொன்னா தந்திர வாய்.
ஆ
ஐயா நகரம் ஐவார் நாடு, அந்த நகம் புகழ் ஐவார் நாடு அவனை எல்லாம் பறித்துக் கொள்ள தந்திர நாணயம் சம்மதித்தார்.
துரியோதனா,
இருக்கக்கூடிய அந்த பஞ்ச பாண்டவர்கள் எங்கள் தந்தை இருக்கக்கூடிய பாண்டவ ராஜனுக்கு பிறந்த 5 பேர் இருக்கிறாங்க பாரு.
ம் ஆமா.
அந்த 5 பேர்களும் இந்த இதுல ஒரு பட்டினத்திலே ஒரு மனோபாதை கட்டி அந்த இடத்துல ராஜ செய்தார்கள்.
ம் அது
அந்த மாளிகை மாய மாளிகையாக இருந்தது.
எப்படி என்றால் பாண்டவர்கள் அவர் ராஜாக்கள் மண்டபம் செய்தார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
மண்டபம் செய்து சரியா நீங்க 100 பேருக்கு உனக்கு அழைப்பு கொடுத்தார்கள்.
ஆ
ஆமா.
இப்ப பங்காளிய
ஆ
ஆமா.
நீ இருக்கிற நீ ஒரு காகாணி வாங்கினா அவன் ஒரு அரை காணி வாங்கினா மதிப்பு உலகம் போடும்.
ஆ ஆ மதிப்பு தான்.
அதான் பங்காளி.
பணம் இருந்தா தான் மதிப்பு. ம்
பணம் சொன்னா அறிவுன்னு ஒன்று இருக்கணும்.
அதனால் வேண்டி இதோ என் நாட்டிற்கு வந்து ஒரு மணிமண்டம் ஏற்படுத்தினேனே, மணிமண்டம் ஏற்படுத்தியிருக்கிறேன்.
பணம் இல்லைன்னா நாய் கூட திட்டாது. ஆ ஆ ஆ
ம் ம்
அந்த மணிமண்டலத்தில் அந்த ஐவர் ராஜாக்களை காண்பதற்கு வர வேண்டும் அப்படின்னு எங்க அப்பா கையால நான் நிருபம் எழுதியிருக்கிறேன்.
நல்லதா கெட்டதா?
அதை நான் சொல்றேன், நிருபம் எழுதியிருக்கிறேன்.
ம்
அந்த நிருபம் எதற்கு?
எதற்கு?
ஐவர் ராஜாக்களை வரவழைத்து சூது சொக்கட்டா நாடி இருக்கக்கூடிய சூதின் மூலமாக அந்த ஐவருடைய ராஜ்யத்தை அனைத்தும் நான் பறித்து கொள்வதற்கு
ம் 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 இவர் ராஜாக்களுடைய ராஜ்யத்தை பறிக்கணும் அப்படி என்று இந்த எண்ணத்தை தீட்டி கொள்கிறார்.
சூதாட்ட பறிக்க போறேன். ஆமா ஆமா.
மகனே துரியோதனா, நாங்கள் பெருமனிதனா பார்த்து கொடுத்த நாடு அது நாடு என்றால் எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ
எப்படிங்க?
உனக்காக வேண்டி அஸ்தினாபுரம் என்றும்
ஆ
ஆமா.
பாண்டவருக்கு இந்திராபதி நாடு என்றும்
ஆ ஆ
ஆமா.
இரண்டு வாதி நாங்கள் பகிர்ந்து கொடுத்தோம்.
ஆ
பங்கிட்டு கொடுத்தோம்.
அந்த நாட்டை நீ பறிக்கணும் சொல்லி
நாட்டை சொல்றியே.
ஆ
அந்த எண்ணத்தை தீட்டி வச்சிருக்காரு.
ஆமாங்க.
இது நியாயமா, தர்மமா, நீதியா, நெறியா?
நியாயமா, தர்மமா? ஆ ஆ
உனக்கு என்ன புரியுதா?
அப்ப நான் என்ன சொல்ற கம்யூனிட்டி நானு?
வேண்டாம். அது ஏழை கேட்டால் தீயவை தீய பயத்தலா தீ அஞ்சப்படும்.
ஆ
யார் ஒருவர் தீய செயல்கள் இருக்கிறானோ
ஆ
இருக்காரோ சரித்திரமே கிடையாது.
இந்த பூமியில வாழ்ந்ததே கிடையாது. அதை போன்று
நானு
ஆ
நம்ம குடும்பம் என்ன குடும்பம் பேரரசு குடும்பம்.
ஆ. பேரரசு குடும்பம்.
ஆமா.
ஆ.
அந்த வாழ்வும்
நம்ம குடும்பம்னு நீ என் கூட சேராத.
டேய், நான்
நான் ஆ.
ஏங்க உங்க சித்தப்பா தானே அவரு?
எவரு எனக்கு சித்தப்பா எவரு?
நான் யார் தெரியுதா?
ஆ.
வாடா, அவன் நினைக்கிறான்.
ஆமா சொல்லு சொல்லு.
ஆ? அம்பை, அம்பிகை, அம்பாலிகை சொல்லக்கூடியது அந்த மூணு பேருக்கும் அந்த வேதவியாசர் முன்னிட்டு நானு அந்த நேரத்திலே தாசியானவர்கள் சேர்ந்து நான் தாசி மகன் சொல்லுவாங்க.
ஆ. அம்பிகை, அம்பாலிகை. ஆ. மூணு பேருக்கும் ஆ. ஆ. நேரத்திலே சேர்ந்து ஆமா.
ஏய், தாசினா யாரு?
புரியுதா? தாசிக மகன், தேசிக மகன்
தாசினாவா?
தாசினா தேவடியாளுக்கு பிறந்தவனாவா?
சொல்றான், நல்லா சொல்றான்.
ஓவோ.
இந்நேரம் நல்லவனுக்கு பிறந்தவனா இருந்தா நான் ஒரு புள்ள தானே, நான் வந்திருக்கிறேனே, நான் மௌன உனக்கு என்ன வேணும், நீ என்னையா கூட்ட.
ஆ. ஆமா. ஆ. ஆ. என்ன வேணும்? ஆ.
நான் கேட்ட ஒரு வார்த்தை தான் சொன்னேன், சூத ஆட போறேன்னு தான் சொன்னேன்.
ஆமா.
அதுக்குள்ள ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சேன் தேவடியா பையன்.
டேய், அது ஏன்னு கேட்டால் தீய செயல்கள் யார் ஒருவர் செய்கிறானோ நீ ஏன் இந்த இருக்கணும்னு ஆசைப்பட்ட கூட
ம். ம். ஆமாங்க.
ஆ.
இந்த நிலமகள் வாழ விட மாட்டான்.
ஆஹா.
ஆ.
ஞாபகம் இருக்கட்டும்.
நான் என்ன சொல்றேன், பறிக்க கூடாதுன்னு சொல்றேன்.
வேண்டாமா சொல்றானு. அது ஒரு மனிதனா பிறந்தால் அவன்
ஆ.
பிறந்தால்
பிள்ளைக்கு
ஆ.
பிள்ளைக்கு
வாழ்வும் சம்பத்தும் அறிவும் நெறியும் நன்றாக முறையிலே
ஆ. ஆ.
ஆ.
ஆ.
சொல்லிக் கொடுக்கணும். அவன் தான் பெரிய மனிதன்.
பெரிய மனுஷன்.
பெரிய மனுஷன்.
இதை போய் பிடிக்கிறா, அவனை அடிச்சு தத்துறா,
ஆ.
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 அந்த நாட்டை பிடிக்கு, அந்த பணத்தை பிடிக்கு, அந்த நகையை பிடிக்கு.
ஆ. ஆ. ஆ.